அனைவருக்கும் வணக்கம். உங்கள் தூத்துக்குடி ஹரிகர சுப்பிரமணியன். இன்ற நாள் இனிமையான நாள். ஆடி மாதம் 13ஆம் தேதி 29/7/2024. பரணி நட்சத்திரம். நட்சத்திரத்துக்கு அதிபதியானவர் சுக்கிரன். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ரொம்ப யோகக்காரங்க. ஏன்னா யோக பாவங்களை அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடியவர் இந்த பரணி நட்சத்திரத்துக்கார். ஏன்னா ஆரம்பத்தில் பரணி நட்சத்திரம் வந்தாலே கொஞ்சம் யோக பாவங்களை தட்டுன்னு சொல்லுவாள். இருந்தாலும் இந்த நட்சத்திரத்துக்கார எப்படியாட்டும் அவளுடைய வளர்ச்சிகளுக்கு அருமையாக இருக்கும். அது அவளுடைய கர்மாவை பொறுத்தது. இன்றைய ராசி பலன் நட்சத்திர யோகங்கள் ஒன்று சிறப்பாக இருக்கிறது. வாழ்க்கையில் இனிமையாக வாழ்வதற்கு இந்த பரணி நட்சத்திரத்துக்காரா நல்லா சிறப்பாக வாழக்கூடிய ஒரு அன்பு. ஏன்னா பரணி என்று ஒரு நட்சத்திரம் அமைவது ஒரு நல்ல ஒரு நாள், ஒரு சிறப்பான. துளாராசிக்காரர்களுக்கு இன்றைய சந்திராஸ்தமம். துளாராசி என்பது சித்திரை, சுவாதி, விசாகம். இவா வந்து கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும் இன்றைய பொழுதுல. வீட்டம்மாட்ட பேசினாலும் சரிம்மா நீ சொல்கிறத கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறது இன்னைக்கு எப்பொழுது இருந்துக்கணும். இன்றைய பொழுது சூலமானது கிழக்க சூலம். நல்லா ஒரு சிறப்பான ஒரு நாள். கிழக்க பயணங்கள் செல்வது கொஞ்சம் சரியில்லை. சுககாரியங்கள் கூடி வரும் காலங்களுக்கு யாருக்கெல்லாம் கூடி வரும்னு பார்த்தாச்சுன்னா இந்த அசுவதி நட்சத்திரத்துக்கார ஆளுக்கு, ரேவதி நட்சத்திரத்துக்கார ஆளுக்குன்னா இன்னைக்கு நல்ல பொழுது ஒரு சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு வரும். ஏன்னா குரு நல்ல ஒரு சிறப்பான இடத்துல இருக்கக்கூடிய ஒரு தன்மை. நல்ல ஒரு வாழ்க்கையில் சிறப்பாக வாழ்வதற்கு என்ன ஒரு லக்னாதிபதி யாருன்னு கேட்டால் குரு. இந்த குரு லக்னாதிபதி செவ்வாயோடு சேர்ந்து 5ஆம் இடத்துல 7ஆம் இடத்துல இருப்பது ஒரு சிறப்பு. இன்றைய பொழுது நல்லா கூடி வரக்கூடிய ஒரு நாள். அதனால் யோக பாவங்களுக்கு ஒரு குறையும் இல்லை. நாளை சந்திப்போம். வணக்கம்.